வரும்போது உங்களை தானே காரணம் சொன்னாங்க. உங்க பிடிவாதம், உங்க திமிரு. நம்ம ஜெபம் நிறைய பேருக்கு திமிரா தெரியும், நம்முடைய விசுவாசம் நிறைய பேருக்கு திமிரா தெரியும். ஆனா எலிசாவின் தேவன் நம்மோடு இருக்கிறார். எங்க விழுந்துச்சு? எங்க விழுந்துச்சு? இன்னைக்கு கர்த்தர் சிலரோடு பேசுகிறார். இந்த நாலு சுவருக்குள் இருக்கிற உள்ளங்களுக்கு மட்டுமல்ல, இதை எங்கேயோ ஒரு மூலையிலிருந்து பார்க்கிறவர்கள்ட்ட கேட்கிறார். எங்க விழுந்துச்சு உன் விசுவாசம்? உன் ஜெபம் எங்க விழுந்துச்சு? உன் எதிர்பார்ப்பு எங்க விழுந்துச்சு? ஹல்லேலூயா. உடனே உடனே அவன் அந்த இடத்தை காட்டுறான். இதுவரைக்கும் நல்லாதான் வந்தேன், இதுவரைக்கும் நல்லாதான் வந்தேன். இந்த இடத்துல உடனே ஒரு கொம்பை வெட்டி அதை அங்க எறிகிறான் பாருங்க, அங்க எறிகிறான். ஆழம் ஆழம்னு மெடிடேஷன்ல கேட்டோமே, அந்த ஆழத்துல விழுந்த இரும்ப கர்த்தர் மிதக்க பண்ணார். விசுவாசிக்கிறவர்களுக்கு நான் இயேசுவின் நாமத்திலே சொல்றேன், பல ஆழத்துல இருக்கிற உன் விசுவாசம் என்கிற இரும்ப கர்த்தர் மிதக்க பண்றார், மிதக்க பண்ணுகிறார். எங்க விழுந்துச்சு? அதை மிதக்க பண்ணி. இந்த இடத்துல அவனும் எலிசாவும் மட்டுமல்ல, எல்லாரும் இருக்கிறாங்க. அதை மிதக்க பண்ணி. அடுத்த வசனம், ஆமென்.
அதை எடுத்துக்கொள் என்றான்.
அதை யார்கிட்ட சொல்றா தெரியுமா? யார் கையில இருந்துச்சு விழுந்துச்சோ? ஆமே, இங்க பாரு, நீ என்ன நம்பிதானா வந்த, ஏன்ட்ட கேட்டுதானா வந்த, வெட்கப்பட்டு போக விட மாட்டேன், வெட்கப்பட்டு போக விட மாட்டேன். ஜீசஸ், ஜீசஸ். ஏன் பழக்கம் இல்லைன்னா விழுங்க, பழக்கம் இல்லைன்னா விழும். ஹல்லேலூயா. பழக்கப்பட்டவங்க ஓனர் கையிலிருந்தே விழுது, இரவல் வாங்குற கையிலிருந்து விழாதா? பழக்கம் இல்லைன்னா விழும். இதே போலதான் புதிய ஏற்பாட்டுல பேதுருவ வான்னாரு. 2 ஸ்டெப் எடுத்து வச்சான், 3வது ஸ்டெப்ல உள்ளதான போனான். ஹல்லேலூயா. விட்டுட்டு அடுத்தவன வான்னாரா? இவனை தான் பாப்பான். எழும்பு. எங்க விழுந்துச்சு? இன்னைக்கு நம்ம எங்க கோட்டை விட்டோம்? எங்க கோட்டை விட்டோம்? ஆண்டவர் அந்த இடத்துல இருந்து ஒரு புதிய துவக்கத்தை தரும்படிக்கு ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை எனக்கான ரேமான்னு சொல்றவங்க சும்மா இருக்க கூடாது. நல்ல கரங்களை தட்டி ஜீசஸ், ஜீசஸ். எங்க விழுந்துச்சு? எங்க விழுந்துச்சு? இங்க பாரு, நான் உனக்கு மிதக்க பண்ணுவேன், நீ எடுக்கணும். விசுவாசம் இல்லாம என் கூட இருக்க கூடாது. அவ்வளவுதான். எங்க விழுந்துச்சு சொல்லு. ஆமே, நான் இப்ப மிதக்க பண்ணுவேன். திரும்ப திரும்ப நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். சூரிய செடிக்கு கீழே நீ விழுந்துட்ட. எங்க விழுந்த? எலும்பு, எலும்பு, புறப்படு, புறப்படு. ஓடா ரா பா காரா பா சந்தாரா பா காலா ஷேரே லே கே மே மே ரிபா லா தாடாரா. ஓ, விசுவாசத்தை தட்டி எழுப்புகிறார். மங்கி எரிந்து கொண்டிருக்கிற நம்பிக்கையின் தீபத்துல கர்த்தர் கிருபையின் எண்ணெயை ஊற்றி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 56வது வசனத்திலே சாலமோன் தேவாலயத்தை கட்டி முடித்து தேவனுக்கு நன்றி செலுத்தும் போது இப்படி சொல்லுகிறார், தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் என்னெல்லாம் சொன்னாரோ எல்லாத்தையும் கொடுத்த தேவனுக்கு ஹல்லேலூயா. எல்லாம் ஈஸியா கிடைச்சிட்டா திரும்பி பார்த்தா எத்தனை முறை சுத்துனாங்க தெரியுமா? எத்தனை முறை சிவந்த சமுத்திரம் என்ன, யோர்தான் என்ன, எரிகோ என்ன, என்ன வந்தாலும் ரிசல்ட் என்ன தெரியுமா? தாம் வாக்கு தத்தம் பண்ணினபடி எல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு குளோரி. இன்னைக்கு வாக்கு தத்தத்தை சுதந்தரித்து இன்னைக்கு ஜெயித்தவர்களா இருக்கிறவர்களுடைய பிளாஷ்பேக்க பாருங்க, அவங்க வாழ்க்கைய திரும்பி பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எப்படிங்க அவங்களுக்கு இந்த வாக்கு தத்தம் கிடைச்சது? ஆமென். கொஞ்சம் டிலே ஆச்சு. இந்த வாக்கு தத்தத்தை யார் மூலம் அருளினார் தெரியுமா? அவர் தம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு. ஆனா மோசேக்கு சொன்ன வாக்கு தத்தமா இது இல்ல. இன்னும் பின்னாடி போனா யார்கிட்ட சொல்லியிருப்பார் தெரியுமா? ஆபிரகாம்கிட்ட சொல்லியிருப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் கையில சாலமோன் அதான் பார்க்கிறான். அது தேவ ஞானம், அது தேவ ஞானம், தேவ ஞானம். எத்தனை பேரை பாஸ் ஆகி பாஸ் ஆகி வந்திருக்கு தெரியுமா இந்த வாக்கு தத்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை செய்கிறவர் உங்களை அதுக்குள்ள பார்த்ததுனாலதான். ஹல்லேலூயா. உங்களுக்கான வார்த்தை உங்களை தேடி வந்திருக்கிறது. இது தேவ ஞானம். என் கையில சும்மா வரல. நான் இது திருப்பி பார்த்தா சொல்லுவேன், இது எங்க அப்பா மூலமா. இன்னும் திருப்பி பார்த்தா சொல்லுவேன், மோசேட்ட இருந்து. இன்னும் திருப்பி பார்த்தா சொல்லுவேன், ஆபிரகாம்ட்ட இருந்து. ஏன்னா கிறிஸ்துவுக்குள்ளானவர் ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறார்கள்.
Glory. ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தையை கொடுத்தார், உன் சந்ததி, உன் சந்ததி. வயசு 86. ஆபிரகாம் கர்த்தரை விசுவாசித்தார். விசுவாசம் என்பது என்ன? காணப்படாதவைகளின் நிச்சயம். அப்போ அது நமக்கு அறிவுக்கு அப்பாற்பட்டது. ஆமென். ஆதியாகமம் 15வது அதிகாரம், கர்த்தருக்கு மாத்திரம் மகிமை உண்டாவதாக. அதனுடைய 6வது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் கர்த்தரை, நானே வாசிக்கிற டைம் இல்லாததுனால, அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். பின்னும் அவர் அவனை நோக்கி, இந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமாக கொடுக்கும் பொருட்டு, நல்ல மனசுல வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை, உன்னை ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்திலிருந்து அழைத்து வந்த கர்த்தர் நானே. அழைப்ப பார்க்கும் போது ஆண்டவரை எல்லாத்தையும் விட்டுட்டு வர சொன்னீங்களே அப்பா, என்கிட்ட எதுவும் இருக்குது உங்களுக்கு பிடிக்கலையா ஆண்டவரே? மலை போல நம்பி இருக்கிறவங்களை விளக்குனீங்களே, பர்வதம் போல சார்ந்திருக்கிறவங்களை விளக்குனீங்களே. இல்லப்பா, ஆமே, உன்கிட்ட இருக்கிறத நஷ்டப்படுத்துறதுக்கல்ல நான் அழைத்தது, நீ பார்த்திராத சிறந்ததை உனக்கு கொடுக்கதான் நான் உன்னை அழைத்திருக்கிறேன். இப்ப இதுவரை அறிவுக்கு எட்டாததை விசுவாசித்துக் கொண்டிருக்கிறவன் ஃபர்ஸ்ட் டைம் கேட்கிறான். அடுத்த வசனத்துல, இதை நான் எப்படி அறிவேன்? எதனால் அறிவேன்? எனக்கு இப்ப கொஞ்சம் தெரியணும். எனக்கு கண்ணை மூடி விசுவாசிச்சிட்டேன் 11 வருஷம், எனக்கு இப்ப கொஞ்சம் தெரிஞ்சிட்டுன்னா நான் கொஞ்சம் அமைதியா இருப்பேன் ஆண்டவரே. ஆமென். அதாவது விசுவாசம் என்பது காணப்படாதவைகள் நிச்சயம், காணப்படுகிறவைகள் தானங்க அறிவு. ஆண்டவர் பார்த்தார், சரி உனக்கு தெரிஞ்சுக்க விரும்புற அப்படிதானே? எஸ், நீ என்ன பண்ணு, 3 வயது கிடாரியும் 3 வயது வெள்ளாட்டையும் 3 வயது ஆட்டுக்கடாவையும் காட்டுப்புறாவையும் புறா குஞ்சையும் என்னிடத்தில் கொண்டு வா. அவைகளை அவரிடத்தில் கொண்டு வந்து அவைகளை நடுவாக துண்டித்து துண்டங்களை ஒன்று கொண்டு எதிராக எல்லாத்தையும் கொண்டு வந்து கட் பண்றான். அந்த பறவைகளை விட்டுட்டான். ஆட்டுக்கடா, வெள்ளாட்டு, கிடாரி இதெல்லாம் வெட்டி ரெண்டையும் வெட்டி 2 துண்டாக்கி வச்சுட்டான். அந்த காலத்துல எப்படி உடன்படிக்கை பண்ணுவாங்கன்னா, அதாவது ஒருத்தங்க ஒருத்தங்க ப்ராமிஸ் பண்றாங்கன்னு வைங்களேன், அந்த ப்ராமிஸ் பண்றத உறுதிப்படுத்த மிருகத்தை ரெண்டா வெட்டுவாங்க, வெட்டி அதுக்குள்ள நடந்து போவாங்க. இது உடன்படிக்கை.
ஆபிரகாம் மிருகத்தை ரெண்டா வெட்டுறான். வாக்குத்தத்தத்தை கேட்டுட்டான். ஆண்டவர் சொல்ல, நீ கொண்டு வா. வெட்டி வெயிட் பண்ணிட்டு இருந்தா வரமாட்டேங்கிறாரு. அவர் வந்து பாஸ் ஆவார்னு பார்த்தா பறவை வந்து இறங்குது. ஆனா ஆபிரகாம் விடல, அதை துரத்துறான். உங்க மேல தேவனுடைய பெரிய பிராமிஸ் இருக்குன்னா அதை கொத்தி கொண்டு போக பறவைகள் வரும். நீ அசதியா இருந்த, ஆமென், அவர் இன்னும் பாஸ் ஆகல. அதாவது அதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த ரெண்டு மிருகத்தை ரெண்டா வெட்டி நடந்து போறாங்கல்ல, இதை நான் மீறிட்டேன்னா என்ன ரெண்டா முறிச்சு போடுன்னு அர்த்தம். ஆண்டவர் உனக்கு இன்னும் நம்பிக்கை வரல, வா. ஆபிரகாம்கிட்ட சொன்னார், ஆட்டுக்கடாரியை கொண்டு வந்து வெட்டி போடு. நம்பிக்கை வரல. எனக்கு நம்பிக்கை எப்படி வந்து தெரியுமா? குமாரனை ரெண்டா பிளந்தா, சிலுவையில மாம்சமாகிய திரைய கிழித்தா. இப்ப நம்புறியான்னு கேட்கிறார். இப்ப நம்புறியான்னு கேட்கிறார். நாம் ஆபிரகாமை விட நம்மை விசேஷித்தவர்கள். ஆனா இங்க பாத்தீங்கன்னா அடுத்த வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பறவைகள் அந்த உடல்கள் மேல இறங்கின, இறங்கின அவைகளை ஆபிரகாம் துரத்தினா. இல்ல இல்ல, இது இறங்க விடக்கூடாது. இவன் தான் ஆபிரகாம், இப்படிதான் இருக்கணும். நீ அசதியா இருந்தா நீ கர்த்தருக்கென்று தான் வச்ச, அவர் கடந்து போக தான் உன் பிள்ளைய வச்சிருப்ப, உன் வாழ்க்கைய வச்சிருப்ப. ஆனா உடனே பறவை வருது பாரு, உடனே பறவை வருது பாரு, துரத்தாம விட்டுறாத, நீ துரத்து. அவன் துரத்தி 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 டயர்ட் ஆயிட்டான். ஆண்டவரே எங்க அப்ப உடம்பு, அப்ப நீங்க சொல்லிட்டு சும்மா இருக்கிறீங்களா ஆண்டவரே? உடன்படிக்கை பண்ண வரலையா ஆண்டவரே? நீங்க வருவீங்க. இயேசு 40 நாள் உபவாசம் பண்ணி முடிச்சது வந்தது யார் நினைக்கிறீங்க? பிசாசு. இயேசு என்ன பண்ணார்? துரத்தினார், துரத்தினார், துரத்தினார். இதுதான் உடன்படிக்கையில கை வைக்க விடக்கூடாது. அவன் நன்மையில கை வைக்க விடக்கூடாது. உனக்கு தேவன் கொடுத்த சுதந்திரத்துல வேறு பறவை வந்து இருக்க கூடாது.